அருட்பெரும் ஜோதி. ஜெய் சக்தி கணபதி. கோடி பரிகாரங்கள் செஞ்சும் உங்களோட காரிய தடைகள் சரியாகாம இருக்கா? ஏதோ ஒரு கஷ்டம் ருணமா வந்து உங்க குடும்பத்துல கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கா? அந்த பிரச்சனையை முதல்ல மனதிலிருந்து நீங்க போக்கணும். அதற்கப்புறம்தான் வாழ்க்கையிலிருந்து போகும். அவ்வாறு போக்குவதற்காக இருக்கக்கூடிய ஒரு சக்தி மிக்க பரிகாரம் வழிபாடு எதுவென்றால், விரத வழிபாடின் சிறந்த விரத வழிபாடான சங்கடஹர சதுர்த்தி வரும் திங்கட்கிழமை ஜூலை 14ஆம் தேதி நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை உங்கள் இல்லத்தில் செய்தால் உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் ருணங்கள் காணாமல் போகும். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை எந்தில் இளமெறி மேந்தினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கஜானான் போத கணபதி சேவிதம் கபித்த ஜம்பு பாலாசரவைதம் நமாமி விக்னேஸ்வர பாத மங்கசம். ஓம் சண்முகாய நமக, ஓம் ஏகந்தாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கஜகரணாய நமக, ஓம் விகடாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் தூமகேதவ நமக, ஓம் பாலச்சந்திராய நமக. ஓம் பிள்ளையார்பட்டி கற்ப கணபதியே போற்றி போற்றி. மருதமலை ஐந்து முக கணபதியே போற்றி போற்றி. புளியகுளம் பெரிய கணபதியே போற்றி போற்றி. மணக்குள விநாயகரே போற்றி போற்றி. எனது சக்தி கணபதி உங்களுக்கு துணை நிற்கட்டும். வரும் திங்கட்கிழமை ஆனி மாதத்தோட அபரீதமான சக்தி இருக்கக்கூடிய சங்கடத்தை போக்கும் சங்கடகர சதுர்த்தி. நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மனதால் தான் வருது, அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில வருது. அந்த மனதை தட்டி அதை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த விநாயகர் பரிகாரமே. வரும் திங்கட்கிழமை காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு ஒரு மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சு ஒரு வெத்தலையில வச்சு அதை சுத்தி பச்சரிசியை போட்டு ஒரு நெய் அகல் விளக்கை ஏத்துங்க. ஒரு தேங்காயை எடுத்து உங்க உள்ளங்கையில இப்படி வச்சு தேங்காயை நோக்கி அந்த தீப ஜோதியை பாருங்க. தேங்காய்க்கு மேல ஜோதி எரியிற மாதிரி அந்த ஜோதியை பாருங்க. முதல்ல 27 முறை ஓம் கம் கணபதே நம, அடுத்தது ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம. இந்த ரெண்டு மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் காரியங்கள் சுபிட்சமாக மாற, குடும்பத்தோட உறவுகள் பலப்பட ஓம் கெங்கெங் கணபதி கௌரிபுத்ராய வங்வங் வருகவே நமக 27 முறை சொல்லிட்டு அந்த தேங்காய் மேல ஒரு கற்பூரத்தை ஏத்துங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை பெருசாவே ஏத்தி இப்படி வச்சுக்கிட்டு அந்த அக்னியை பார்த்து நீங்கள் ஓம் ருண ஹர விமோசன கணபதியே நமோ நம, ஓம் ருண ஹர விமோசன கணபதியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை 52 முறை அக்னியை பார்த்து சொல்லுங்க. அந்த அக்னி அப்படியே கற்பூரம் அணைஞ்ச உடனே அந்த தேங்காய் அப்படியே வீட்டுக்கு வெளியே எடுத்துட்டு போய் 3 முறை வலதுபுறமா 3 முறை இடதுபுறமா சுத்தி ஓங்கி எரி தேங்காய் போடுங்க. ஆண்களாக இருந்தாலும் போடலாம், பெண்களாக இருந்தாலும் போடலாம். கர்ப்பிணியாக இருக்கிறவங்க போடாதீங்க. 40 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் போடாதீங்க.
மற்றபடி எல்லாருமே உடைக்கலாம். உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்து விநாயகருக்கு முன்னாடி உடைச்சிட்டு கை கழுவிட்டு வீட்டுக்குள்ள வந்து விநாயகருக்கு முன்னாடி தோப்புக்கரணம் போட்டு கட்டவரல உள்ள வச்சு கையை க்ளோஸ் பண்ண ஆதி முத்திரை, இந்த முத்திரையை இங்க வச்சுட்டு 52 முறை மெதுவா தட்டுங்க. எனக்கு எல்லா தடையும் எல்லா ருணமும் எல்லா கஷ்டமும் இதோட போகட்டும்னு வேண்டிட்டு அந்த மஞ்சளை கரைச்சு நல்லா பட்டைய நெத்தி முழுதும் வச்சுக்கிட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வச்சுட்டு பேலன்ஸை துளசி செடிக்கு ஊற்றிடுங்க. ஒரே ஒரு ரூபா காசை மட்டும் அந்த மஞ்சள்ல தடவி கொண்டு போய் உங்களோட கல்லாப்பெட்டியில வைங்க, சொர்ணம் சேரட்டுன்னு. அந்த பச்சரிசியை எடுத்து அதிலிருந்து 5 நாளைக்கு தினமும் காலையில காகத்திற்கோ எறும்புக்கோ வைத்து விட்டு வாருங்கள். மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை தரும். எளிய பரிகாரம், இணையற்ற பரிகாரம் செய்யுங்க. நைட்டு படுக்க போகும்போது ஓம் ருணஹர விமோசன கணபதியே நமோ நம வெள்ளை கலர் பேப்பர்ல சிவப்பு கலர் பேனால 27 முறை எழுதி அதுக்குள்ள ஒரு பிரியாணி இலையை வச்சு அதை எரிச்சிட்டு உறங்குங்கள். நிறைய பேருக்கு இதை முடிச்சுட்டு காலையில எந்திரிச்சு பாருங்க, பல பிரச்சனை சரியாயிடும், உங்களுக்கும் சரியாகும். நம்பி செய்யுங்க. கணபதி துணை இருப்பார், கணங்களின் அதிபதி துணை இருப்பார். தாராளமா செய்யுங்க. யாரு செய்ய போறீங்க? கணபதினு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் அன்றைய நாள்ல சென்னையில நம்மளோட அன்பரோட அலுவலகத்துல சிறப்பு ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தையும் லாப கணபதி யாகத்தையும் செய்ய இருக்கின்றோம். உங்க பேரையும் இதற்கு சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்றவங்களுக்கு டைகரை டாலர் அப்படின்னு ஒரு தெய்வீகமான டாலரை கொடுக்க இருக்கின்றோம். உத்வேகத்தை கொடுக்கும், வெறியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், வியாபாரத்துல செல்வத்தை கொடுக்கக்கூடிய டைகரை அப்படிங்கிறது பெரிய பெரிய அரசியல்வாதிகள் கையில வச்சிருப்பாங்க. இப்ப நான் உங்களுக்காக தர இருக்கின்றேன். அந்த டாலரை பிரசாதமா உங்க இல்லத்திற்கே அனுப்பி வைப்போம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். பேர சங்கல்பம் பண்ண தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். நாளை சென்னையில பணவளக்கலை பயிற்சி நடைபெறுகிறது. வாய்ப்பிருக்கக்கூடிய சென்னை அன்பர்கள் நண்பர்கள் அனைவருமே நாளை சென்னையில சந்திக்கலாம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து கொங்கண சித்தரின் கல்பத்தரு பயிற்சி வகுப்பு ஜூலை 20ஆம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கின்றது. ஜூலை 27ஆம் தேதி சென்னையில பிஸ்னஸ் மந்த்ரா அப்படிங்கிற வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்காக மட்டும் பணம் சம்பாதிக்கணும், ஜெயிக்கணும், கோடிகளை குவிக்கணும் அப்படிங்கிறவங்க மட்டும் வாங்க. வந்தீங்கன்னா அதே இடத்துல 10 கஸ்டமர் உங்க பிஸ்னஸுக்கு கிடைப்பாங்க, புது பிஸ்னஸ் பார்ட்னர் கிடைப்பாங்க, புது பிஸ்னஸ் கிடைக்கும், ஏன் இன்வெஸ்டர்ஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விவரங்களுக்கு தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். வாருங்கள். என்னை நம்பி என்னுடன் பயணித்தால் உங்கள் வாழ்வில் அனுதினமும் செல்வ செழிப்பே. நம்பி வாருங்கள், நல்லது நடக்கும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா.